சொல்லுங்க karuppu.
வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து ஒரு முக்கியமான ஃபங்க்ஷன். அண்ணே மீசமணி அண்ணே, அவர் வந்து ஒரு டிக்டாக் ப்ராப்ளம். அவர் வந்து வீட்டில் வந்து காது குத்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தார் மதுரையில், எங்கள் ஊரில். அதனால் அங்கே போயிருந்தோம். நாங்கள் வந்து குடும்பத்தோடு போகல, நட்பு ரீதியாக போனோம். நானும் சூர்யாவும் போயிருந்தேன். ஆமாம், போயிட்டு பார்த்துட்டு கறி சாப்பாடு நல்லா சாப்பாடு சாப்பிட்டு அப்படியே வந்துக்கிருக்கேன். ICE BRIYANI சேனலில் வந்து தொடர்ச்சியாக வீடியோ வராததுக்கு காரணம் நிறையா விஷயங்கள், சின்ன சின்ன விஷயங்கள் இருக்குது. ஒன்று வந்து என்னென்னா,
ஆமா, அண்ணன் அந்தமானுக்கு சுத்தி பார்க்க போயிருந்தாரு.
ஆமாம்
ஷூட்டிங்குக்கு வந்து லொகேஷன் பார்க்க சொல்லியிருந்தாங்களா பெரிய பெரிய டேரக்டர். அதனால கொஞ்ச நாளா வந்து வெளிநாட்டுக்கு போயிருக்கிறனால கொஞ்சம் ஷூட்டெல்லாம் எடுக்கிறதுக்கு தடைகள் ஆயிருச்சு.
ஆமாம்
அதனால இனிமே தடையை உடைச்சு திருப்பி ஷூட் ஆரம்பிக்க போறாங்க.
ம்
அப்படிதானே கருப்பண்ணே?
ஆமாம். அப்போ வந்து என்னென்னா, இப்போ வந்து யார் புருஷன், அதாவது இவங்களுக்கு யார் புருஷன்னு கேட்கல, படத்தோட டைட்டில் பேர் வந்து யார் புருஷன் அப்படின்னு சொல்லி ஒரு வெப்சீரிஸ் ஒன்று எடுக்க போகிறேன்.
ஓ ம் சரி சரி.
அதில் வந்து நம்ம சூர்யா தான் அதில் வந்து நடிக்கிறாங்க.
ம்
அப்புறம் வந்து இவங்க புருஷன், ஒரிஜினல் புருஷன் நரம்பு தளர்ச்சி அண்ணே சிக்கந்தர் அண்ணே, என்ன அவர் ஒரு வேஷம் நடிப்பார்.
ம் <laughs>
அப்புறம் வந்து அப்புறம் இதுக்கு பல புருஷன் இருக்காங்கல்ல, அதான் கேரக்டரில் சொல்கிறேன், உண்மையை சொல்லலை, இல்லை இல்லை கேரக்டரில் சொல்கிறேன்.
ம் ம் இல்ல நான் மட்டும் என்ன இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துறதே நீ தானே.
ஏய், 5 புருஷன் உனக்கு நடிக்கிறது இல்லைன்னு சொல்கிறேன்.
இல்ல இதுக்கு முன்னாடி எத்தனை புருஷன் வச்சு படம் எடுத்த?
இல்லை இல்லை, இப்போ இந்த இதில் வந்து 5 புருஷன் ஒரே கதையில், இப்போ யார் புருஷன் அப்படின்னு கண்டுபிடிக்கிறது தான் கதை.
ஆ சரி
அப்படி ஒரு படம் எடுக்க போகிறோம்.
சரி. ம்
அதனால் உங்கள் சப்போர்ட்டிங் வேணும்.
ம்
நாங்கள் ஏன் அப்படி படம் எடுக்கிறோம்னா, நீங்கள் சிரிக்கணும், ரசிக்கணும், சந்தோஷமாக இருக்கணும். உங்களை மகிழ்விப்பதே என்னுடைய கடமை. இந்த கருப்போட வேலைன்னா சிரிச்சுக்கிட்டே இருந்தால் பைத்தியம், ஆனால் சிரிச்சாதான் அது வைத்தியம்.
அரே வா, ஐயோ அண்ணே, நீ நிறைய கருத்து சொல்லி கருத்து சொல்லி தான் ரொம்ப கருப்பாயிட்டியானே.
ஆமாம். அதனால் நீங்கள் எப்போவுமே, ஆமாம், அதனால் எப்போவுமே சிரிச்சுக்கிட்டே இருங்க, அதை நான் ரசிச்சுக்கிட்டே இருப்பேன்.
ஆ ம்
அப்புறம் வந்து வேற என்ன, அதில் வந்து நம்ம Rowdybabysuriya மேடம் வந்து அதில் முக்கியமான கேரக்டர் அதில் நடிப்பாங்க. ஆமாம், இவங்க நடித்தாலே படம் கிளுகிளுன்னு இருக்கும், ஓடிடும். இல்லை இல்லை, நல்லது தானே சொல்லுவேன்.
என்னைய வச்சு நீ ஷார்ட் பிலிம் எடுத்ததெல்லாம் போட்டு மில்லியன் வியூஸ் எல்லாம் வாங்கினது இல்ல.
எங்கே நான் போட்டேன்?
நல்லா வாங்கி வாங்கி குல்பியா தின்னுபிட்டு இப்ப பேசு வா. நீ திரும்பி என்னைய தான் நடிக்க கூப்பிடணும்.
இல்லை இல்லை, ரொம்ப நாளைக்கு அப்புறம் நடிக்க போகிறோம் நானும் ரவுடி பேபி.
அப்பா வச்சுக்கிறேன் உங்களை, வாங்க. ஆமா, ரெண்டு வாட்டி நடிக்கவா நடிக்கவான்னு சொல்லிட்டு ரெண்டு வாட்டி ஜெயிலுக்கு போயிட்டு வந்தேன். நீ மூணாவது வாட்டி திருப்பியும் வா நடிக்கன்னு இருக்க.
அது இல்லை, நான் ஷூட்டிங் தேதி சொன்ன உடனே உங்களுக்கு ஜெயிலில் தூக்கிட்டு போயிடறாங்க.
என்ன ஆக போகுதுன்னு தெரியல.
அது
அதனால இந்த வாட்டி தேதியை சொல்லாம ஷூட்டை ரெடி பண்ணிட்டு சூர்யா கிளம்பி வா அப்படின்னு சொல்றது.
ஆமாம் அப்படின்னு சொல்கிறேன். இல்லை மறுபடியும் ஜெயிலுக்கு போயிடுவாங்கன்னு ஒரு பயமாக இருக்கு எனக்கு.
ஆமா சரி.
அதனால் அவங்க டெய்லி காலையில் கம்மாய்க்கு போகிற மாதிரி ஜெயிலுக்கு போகிறாங்க டெய்லி.
ம் ம் நாங்க எங்கன்னே போறோம், சும்மா தூக்கிக்கிட்டு இருக்க எங்களே நீங்க ரெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க.
அப்போ எப்போ அனுப்பி வைக்கிறாங்க.
ம்
சரிப்பா, என்ன அதனால் ஒன்றும் இல்லை, இனிமேல் அடிக்கடி போகலாம், பழகிருச்சுல.
ஆமா
அந்த ஜெயிலுக்குள்ளே எந்த பக்கம் போனால் சாப்பிட்லாம், எங்கே என்ன சாப்பாடு வரும், எங்கிட்டு போனால் ஒன்றுக்கு இருக்கலாம், எங்கிட்டு போனால் இது வரும்.
அண்ணே, ஏன் நீ அப்படி சொல்ற?
ஆ
நம்ம வந்து சிறை கைதிகளா நடிக்கக்கூடிய ஒரு சீன் நமக்கு வரும்போது நான் நடிக்கிறதுக்கு அது ஈஸியா இருக்கும்ல.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஒரு ட்ரைனிங் போனா தானே. ஏன்னா ஒரு ஷூட் நடிக்கிறோம்னா இப்ப வந்து கூத்து பட்டறைன்னு ஒரு பட்டறையில போய் நம்ம வந்து நடிக்க கத்துக்கிறோம்ல.
ஆமாம் ஆமாம்,
அந்த மாதிரி சிறைக்குள்ள ஒரு கைதியா வந்து நடிக்கிறோம், நமக்கு ஒரு சீன் வருது.
கற்றுக்கலாம்.
அப்ப புதுசா போகும்போது நமக்கு நடிக்க வராதுல்ல.
அப்போ மறுபடியும் போகிறீங்களா?
இல்ல 2 வாட்டி போயிட்டு வந்துட்டோம்.
அப்போ இல்லை,
அதனால அந்த இனிமே நல்லா நடிக்க கத்துக்கோ, நடிச்சு தருவோம்னு சொல்றேன் நான் சீன்ல.
ஓ நடித்துட்டு மறுபடியும் போகணுன்னா கூட போயிட்டு வருவீங்க.
ஏன் உனக்கு இந்த ஆசை?
இல்லை இல்லை
வாங்கின வக்கீல் பீஸுக்கு முதல்ல நீ சம்பளம் கொடு.
இல்லை இல்லை, அதெல்லாம் கேட்டேன், அதனால் ஒன்று.
ம்
அந்த மாதிரி நம்ம வந்து இப்போ அடுத்து நடிக்க போகிறோம்.
சரி.
நல்லா நல்லா சிரிக்கணும், ரசிக்கணும் நீங்கள் எல்லோரும். அந்த மாதிரி தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் மதுரையில் வந்து எந்த இடத்துல இருக்கோம்? நம்ம சிம்மக்கல்.
சிம்மகல்.
சிம்மக்கல்லில் இருக்கான். இப்போ வந்து ஜிகர்தண்டா குடிக்க போகிறோம். ஆமாம், அங்கே போய் நாங்கள் ரெண்டு பேரும் ஜோடி அங்கே ஜிகர்தண்டா சாப்பிட்டு அப்படியே இவங்களை போய் வீட்டில் அவங்க அங்கே வீட்டுக்கு போயிடுவாங்க. நான் அப்புறம் எங்கள் வீட்டுக்கு வந்துடுவோம். ஏன்னா இவங்களுக்கு புருஷன் வேறு இருக்குது, எனக்கு பொண்டாட்டி வேறு இருக்குது. பஞ்சாயத்து ஆகி போயிடும். உள்ள பஞ்சாயத்து இங்கே வந்து நோண்டி நொங்கெடுத்து போய் கிடக்கு. அதனால் இதில் வந்து இந்த வீடியோ போடுறதே எதுவும் மறுபடியும் டைவர்ஸ் ஆயிருமோன்னு பயமாக இருக்குது. உள்ள பிரச்சனையும் எங்கள் வீடு விட்டு போய் கிடக்கு. ஆமாம், அதனால் என்னென்னா இப்போ வந்து அவங்க ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தான். மீசமணி அண்ணன் ஒரு காது குத்து ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு நெத்தியில் பாருங்கள் சந்தன குங்குமம்லாம் வச்சுருக்கோம் பாருங்கள். நல்லா கறி சாப்பாடு மொய் எடுத்துகிட்டு சாப்பிட்டு இப்படியே வாரேன். அதனால் மேடத்தை வந்து அங்கே இப்போ இறக்கி விட்டுட்டு நான் அப்படியே திரும்பிடுவாங்க. அவளாம் இது மட்டும் தான் நடக்கும். ஷூட்டிங் போகும்போது ஏதாவது நடந்தாலே உண்டு, அது பார்ப்போம்.
நீ எப்ப பார்த்தாலும் டபுள் மீனிங்காவே பேசு.
இல்லை ஷூட்டிங்னு சொல்கிற நடிக்கிறத சொல்கிறேன் நான்.
சரி சரி, இந்த வீடியோ பார்த்தா சிக்கந்தர் நிலைமை என்னன்னு யோசிச்சு பாத்தியா?
நீங்கள் நான் எதுக்கு யோசிக்க, நீ தான் உனக்கு தானே ஒரு புருஷன், எனக்கா ஒரு புருஷன்.
யாரு? நான் ஏன் பயப்படணும்? தானா போன் பண்ணுவாரு உனக்கு, நீ கவலைப்படாத.
எதுக்கு அவருக்கா?
ஆமா
அவருக்கு ஏதோ ஆப்ரேஷன் பண்ணிட்டான்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாண்ணே, 2 ஒண்டாட்டிய வச்சுக்கிட்டு மேய்க்க முடியலன்னு சொல்லிட்டு ரெண்டுக்கும் கட் பண்றதுக்கு பொதுவா Sikka ஊட்டி போய் கட் பண்ணிக்கிட்டாங்க.
அப்படியா? ஆ ஆ அப்படியா?
ஆமா.
சரி சரி சரி. அதனால் வந்து ஆ
சரி, எனக்கு ஜிகிர்தண்டா வேணும், வாங்கி கொடுங்க.
உனக்கு இல்லாமையா?
ம்
எங்கள் ஊர் நம்ம ஊர் மதுரையில் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃபேமஸ்ஸு ஜிகர்தண்டா தான்.
ம் ஆமா, அது ஒரு
ஜிகர்தண்டா, ஆமாம் ஜிகர்தண்டா. இப்போ அந்த அங்கே கடை இருக்குது, நிப்பாட்டுறேன், சாப்பிடுவோம். குளு குளுன்னு சாப்பிடுவோம், அந்த வெயிலுக்கு நல்லா இருக்கும்.
ம்
அதனால் மக்களே கூடிய சீக்கிரம் உங்களுக்கு வந்து அந்த படம் யார் புருஷன் பேரை டைட்டில் என்ன?
யாரு புருஷன்?
யார் புருஷன் இதுதான் டைட்டிலு.
ம் ரைட்டு.
நல்ல படம், நல்லா நல்லா ரசிக்கக்கூடிய படம். எல்லோரும் சிரிப்பீங்க, ரசிப்பீங்க. விரைவில் உங்களுக்கு அதுக்கான வேலைகளை ஸ்டார்ட் பண்ணுவோம். படம் ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருந்து உங்களுக்கு நான் நிறையா வீடியோஸ் நான் போடுவேன். அதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிடுவீங்க. கூடிய சீக்கிரம் அறிவிப்பு விட்றேன். ஆமாம், படம் நீங்கள் எல்லாம் உங்கள் சப்போர்ட்டிங் தான். ஆமாம், நம்ம Rowdybabysuriya மேடம் நடித்ததில் உங்களுக்கு பிடிச்ச படங்கள் என்ன இருக்குன்ட்டு உங்களுக்கு பிடிச்ச படம் எந்த படம் கமெண்டில் கொடுங்க. கண்டிப்பாக எனக்கு பிடிச்ச படம் ஒன்று இருக்குது, விதவைன்னு ஒரு படம். அவங்க நல்லா நடிச்சிருப்பாங்க. ஆமாம், அதே மாதிரி இவங்க சக்காலத்தி tiruchisadhana வந்து நடிப்பு திலகம், நடிகை திலகம் உங்களுக்கே தெரியும். ஆமாம், ஃபேஸ்புக்கு அந்த இதுலாம் லைவ் போட்டு கலக்குவாங்க. அவங்களோட இப்போ நான் வீடியோ பண்ணுறதில்ல. ஆடியன்ஸ் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, சாதனாவோட பண்ணாதீங்க, சூர்யாவோட பண்ணுங்கன்ட்டாங்க. அதனால் இப்போ சூர்யாவோட தான் வீடியோ நான் போட போகிறேன். அதனால் வந்து இப்போ யார் புருஷன்ற வெப்சீரிஸ் உங்களுக்கு வரும். எல்லோரும் நடிப்பும் பாருங்கள். சூர்யா கடைசியாக ஒரு வார்த்தை பேசி முடிச்சு விடு.
கடைசியா ஒரு வாரத்தில் என்ன டைம் இருக்கு?
அப்படியா? எவ்வளோ இருக்கு?
இன்னும் 8 நிமிஷம் இருக்குல்ல?
அப்படியா?
6 தான் முடிஞ்சிருக்கு, 7 நிமிஷம் தான் முடிஞ்சிருக்கு. என்ன ஒரு நிமிஷத்தை பேசி விடுங்க.
ஒரு நிமிஷம் ஏதாவது பேசவா? என்னத்தை பேச சொல்கிறேன்?
ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்க. ஐயோ வேண்டாம், ஐயோ வேணாம் வேணாம்.
ஐயோ பாட்டு. சரி, நாட்டுப்புற பாட்டு பாடுறேன்.
ஆஹா
நாட்டுப்புற பாட்டு பாடுறேன், படத்தில் வராதுல அதெல்லாம்.
சரி,
ஏன் நாட்டுப்புற பாட்டு பாடுறதுக்கு என்ன, நாங்கள் சொந்த பாட்டெலாம் பாடுவோமே.
எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்க பாடுங்க.
ஆ, நான் பாடுறேன்.
சரி, எனக்காக ஒரு 2 லைனு பாடுனேன், என்னைய வந்து மனசுல வச்சு அப்படியே கற்பனையில.
அப்படியா?
ம் பண்ண மாட்டார் பண்ண மாட்டார்.
சிக்கந்தர் எனக்கு எதுவும் போன் பண்ணிட மாட்டார்ல?
இல்லைன்னா நீ ரொம்ப பயந்தவன் தான்.
இல்லை சொல்கிறேன், அவருக்கு
நீங்க அழகா என்னைய நினைச்சு எனக்காக ஒரு 2 லைன் பாடுங்களேன்.
இல்லை, அவர் எனக்கு ஃபோன் பண்ணலன்னு பரவாயில்ல, அவருக்கு ப்ரெஷர் ஆகி கை கால் விரைச்சி போய் அவருக்கு
அதை ஆடுனா ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணலாம், கொசுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டு. நீங்க அழகா ஒரு கவிதை சொல்லுங்க, இல்ல ஒரு பாட்டு பாடுங்க.
அதுக்காக சொல்கிறேன். ஒரு பாட்டு பாடுறேன் உனக்காக.
ம் பாடுங்க எனக்காக.
ஆ, நெடுங்காலம்மா என் துணை நீ அம்மா, நெஞ்சுக்குள்ள பஞ்சு போல பத்திக்கிட்டு எரிஞ்ச நீ ரொம்ப நாளா எங்கம்மா போனம்மா, தேடி தேடி பார்க்கிறனே எங்க போய் தொலைஞ்ச.
ஆ
அந்த சின்ன சைக்கிள் பள்ளி கூடம் நீல பாவாட, அந்த மண்ணு ரோடு காஞ்சு போன ஓட, உளுத்தங்கோல குறுக்க கிடக்கு ஒத்தையடி பாத, ஒரு மத்திக்கு குளிக்க போகையில நீ காட்டுற ஜாட, நீ கொடுத்த சிமிலி விளக்கு, நீ கொடுத்த தீபாவளி முறுக்கு இன்னும் இருக்கு, மனசுல இன்னும் இருக்கு. மாசி மாசம் கூடும் நம்மூர் ஆத்து படுக, மாரியம்மன் கரகம் போல நீதான் தெரிவ, எத்தனை கோடி நிழலிருந்தும் நிலச்சி இருப்ப, என் தங்க கிளி நீ மட்டும் தனியா தெரிவ, ரப்பரு செருப்பு போட்டு ஆத்து மணலில் நீ நடக்க, உன் குதிகாலு தூளு மணலு போல நானும் துள்ளி குதிக்க, ஏதாச்சும் நினப்பு இருந்தா சொல்லு புள்ளே நான் இருக்கேன். சூர்யா, ஏதாச்சும் நினப்பு இருந்தா சொல்லு புள்ளே நான் இருக்கேன். ஓகே தானே?
ம் ஓகே. சரி, எல்லாருக்கும் பாய் சொல்லிருங்க.
ஆ ரைட்டு, ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி.
ஆ
யார் புருஷன் வெப் சீரிஸ் கூடிய சீக்கிரம் ஸ்டார்ட் பண்ணுறோம், எல்லோரும் பாருங்கள். என் டைட்டில் என்னன்னு சொல்லிட்டு முடிப்பா சூர்யா நீ.
ஆ யார் புருஷன் அப்படிங்கிற டைட்டில்ல அதில் நடிக்க போகிறது நான் தான்.
ஆ ம்
எனக்கு புருஷன் 5 புருஷன், இதுல ஒரிஜினல் புருஷன் யாருன்னு கண்டுபிடிக்கணும். அதுதான் அந்த கதையோட ஒரு ட்விஸ்ட். என்னன்னா, கண்டுபிடிக்கிறவங்களுக்கு சிறப்பான அந்த கதையிலே நடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு.
ஆமாம் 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 ஆமாம், உண்டு.
சரிங்களா?
ரைட்டு.
ஆமா, என் கூட சேர்ந்து நீங்க நடிக்கிறதுக்கு வந்து யாராவது ரெடியா இருக்கீங்க அப்படின்னா அந்த 5 புருஷன்ல யார் உண்மையான புருஷன் அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
ஆ
ஓகே,
இல்லை, நீங்கள் யாராவது நடிக்கிற மாதிரி புருஷன் நடிக்கிற மாதிரி இருந்தால் யார் நடிக்கிறீங்களோ கமெண்ட்டில் கொடுங்க, அவங்களே நடிக்க வைக்கிறேன்.
கமாண்ட்ல கொடுங்க, நடிக்க வைக்கிறேன். Okay, பாய்.
ஆ right, okay. ஆ பாய்.